ஏற்கனவே மோசே போய் தேவ சமூகத்தில் அமர்ந்திருந்து வந்தார். அந்த ஜனங்களை பத்தி கர்த்தர் என்னென்னமோ பிளான் வச்சிருந்தா அந்த ஜனங்க தங்களை கெடுத்துக்கிட்டாங்க. சி, இந்த ஜனங்க இப்படி பண்ணிருச்சேன்னு இவருக்கு ஒரு கோபம் வந்து கர்த்தர் சொல்ல சொல்ல எழுதின கற்பலகைகள் எல்லாம் என்ன பண்ணிட்டாருன்னா கோவப்பட்டு போட்டு உடைச்சிட்டார். இப்போ இவரோட முகமெல்லாம் ஒரு அவமானத்தால் நிரம்பிருச்சு. ச்சே, இவன் கெடுத்தான்னு நம்ம என்ன பண்ணிட்டோம்னா, நம்ம தேவ சமூகத்தில் கடந்து வாங்கினதெல்லாம் என்ன பண்ணிட்டோம்னா போட்டு. இன்னைக்கு அநேகர் அப்படிதான். சிலருடைய இடர்களெல்லாம் நமக்கு பெரிய இடரெல்லாம் மாறி தேவ சமூகத்தில் காத்திருந்தெல்லாம் போட்டு உடைச்சிட்டு உட்காந்துருக்கோம். மோசேக்கு அது நடந்துச்சு. மோசேக்கு மனசே இல்லை. கர்த்தர் கொடுத்தார். கர்த்தர் கொடுத்த ரெண்டு கைகளையும் வாங்கி கொண்டு வந்தேன். நான் என்னையே அறியாமல் கோபம் மூண்டவனாகி நான் அதை போட்டு உடைத்தேன். என்னையா போன வந்திருக்கிறான்னா சொல்றதுக்கு ஒண்ணும் இல்லை, கையில ஒண்ணும் இல்லை. ஜனங்களுக்கு முன்பாக அவமானம். இந்த ஜனங்க பண்ணதை பார்த்து நான் கர்த்தரை போய் என்னன்னு ஃபேஸ் பண்றது? ஜனங்களுக்காய் கர்த்தரை எப்படி ஃபேஸ் பண்றது? கர்த்தருக்காக ஜனங்களை எப்படி ஃபேஸ் பண்றது? ஒன்றும் புரியல. ஆனா மோசே ஜெபத்தை மாத்திரம் விடல. ஹல்லேலூயா. பல நேரங்களில் நம்முடைய வாழ்க்கையில அவமானப்படுத்தப்பட்டது போல் இருக்கலாம். ஆனால் ஆண்டவர் சொல்லும்படி விரும்புகிறார், இனி உன் முகத்தை அவமானத்துக்கு விடுறதல்ல, நீ தனித்து வா, என் சமூகத்திற்கு வா, என் அண்டையில நில்லு, நான் சொல்ற வரைக்கும் நில்லு, காத்திரு. நீ திரும்பி போகும் பொழுது எந்த முகத்தை அவமானத்தோடு இன்றைக்கு உலகம் பார்த்ததோ அதே முகத்தை உலகம் பார்க்க முடியாதபடிக்கு நான் ஒரு பிரகாசத்தை உன் முகத்துல தர விரும்புறேன்னு சொல்லி ஆண்டவர் உங்க வாழ்க்கையில செயல்படுவார். மோசேவுக்கே தெரியல, ஆனா அவன் முகம் அவ்வளவு அதிகமா பிரகாசித்தது, ஜனங்களால பார்க்க முடியல. கர்த்தர் அந்த பிரகாசத்தை உங்கள் தனிப்பட்ட வாழ்க்கையில தர விரும்புறார்.